ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து சப்பாத்தி செய்யலாம். சாப்பிட்டா சப்பாத்தி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அரை கிலோ கோதுமை மாவு இருக்கும். கோதுமை மாவில் வந்து ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு பிணைஞ்சி ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து இது தேய்ச்சிக்கலாம் எப்படின்ட்டு. சாப்பிட்டா ஒரு சப்பாத்தி இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி அப்போ வந்து லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி போட்டு இதை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தேய்ச்சி போட்டிங்கன்னா லேயர் லேயராக வரும். சாப்பிட்டாவும் இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. புரோட்டா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா ரோல் பண்ணி தேய்ச்சிட்டு ரெண்டு பக்கம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ திரி போட்டுக்கலாம். திரி போட்டு தான் எண்ணெய் ஊற்றணும். ரெண்டு பக்கம் திரி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இப்போ பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. அப்படியே லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி ரோல் பண்ணி சுற்றி மறுபடியும் தேய்ச்சி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அப்படியே லேயர் லேயராக இருக்கும். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இன்னொன்று போட்டு காட்டுறேன். இதே மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இப்படி சுற்றி வச்சுக்கலாம். புரோட்டாக்கெல்லாம் மாவு பிணைஞ்சி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி சுற்றி வச்சிடலாம். தேய்ச்சிக்கலாம். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா ரெண்டு சாப்பிட்றவங்க நாலு சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ தோசைக்கல் போட்டு திரி போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், சூப்பரான சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் தயாராகிடுச்சு. இது எப்படி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சப்பாத்தி எப்படி இருப்பாங்க, நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் சப்பாத்தி. ஆ இப்படி லேயர் லேயராக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.